வணக்கம் நேர்களே, நாம் இன்று தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் பெருமைகளை பற்றியும் கந்த சஷ்டி கவசத்தின் அருமைகளை பற்றியும் மற்றும் கந்த சஷ்டி கவசத்தின் அரிய ரகசியங்களை பற்றியும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதற்காக நாம் சந்திக்க இருப்பது சிவஞான குரு அக்னிருத்ரன் குருஜி அவர்களை. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். குருஜி, அந்த ரகசியத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா வியாதிகளால் துன்பப்படும் மக்களுக்கு உங்கள் மூலமாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் இல்லையா? அதுக்காகத்தான் கேட்டேன்.
அதனால் மக்களுக்கு பயன்படட்டும் அப்படிங்கிறதுடைய நல்ல நோக்கத்தில் கேட்கப்பட்ட கேள்விங்கிறதுனால சொல்கிறேன். அது சுக்கு, வேற ஒன்றும் இல்லை. அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடியது தான் அந்த சுக்குன்னு சொல்லப்படுற ஒரு பொருள். அது வந்து இந்த நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய பங்கு உண்டு அந்த சுக்குக்கு. முருகப்பெருமானுக்கும் சுக்குக்கும் அந்த கந்தசஷ்டி கவசத்துக்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுறது. இந்த சுக்கை என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நான், அதாவது நம்ம மூல ரகசியத்தை சொல்லிட்டோன்னும் போது அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். முருகப்பெருமானுடைய வேல், அவருடைய வேல் வந்து மிக சக்தி வாய்ந்தது. அது வந்து அவங்க அம்மா பார்வதி தேவியார் கொடுத்ததாக வரலாறு. அந்த வேலால எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தையும் சரி செய்யக்கூடிய மிகப்பெரிய சக்தி உண்டு. அதாவது எதிரிகளை அழிக்கிறதுக்கும் அது பயன்படும், நல்லவர்களை காப்பதுக்கும் அது பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். எந்த வகைக்கும் பயன்படுத்தக்கூடியது. அதுக்கு இணையானது சுக்குன்னு சொல்றாங்க. வேலுக்கு இணை அந்த சுக்குன்னு சொல்றாங்க. அது அதுக்கும் தனியாக ஒரு பெரிய கதை உண்டு. அது இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் பார்க்கலாம். நான் சுருக்கமாக இதை சொல்லி முடிச்சிடுறேன். இந்த சுக்கை என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, கல்லில் நல்லா இழைச்சிக்கணும். அதை இழைக்க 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 அந்த சந்தனம் இழைக்கிற மாதிரி வரும். அது அந்த இழைச்சி சந்தனம் மாதிரி மஞ்சள் மாதிரி இழைச்சி கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதை சேர்த்துன்னா அதை ஒரு இந்த மூங்கில் அதில் தான் வச்சுக்கணும். மூங்கில் கிண்ணம் இல்லை மூங்கிலை வந்து கட் பண்ணி அதில் தான் வச்சுக்கணும். ஏன்னா வேறு எதில் வச்சாலும் அந்த தன்மை மந்த அதோடைய சக்தி தன்மை இறங்கி போயிடும். நான் சொல்கிறது இந்த வேலைக்கு மட்டும், இந்த மருத்துவத்துக்கு. மூங்கில்ல சீவிட்டு ஒரு முழு மூங்கில் எடுத்து ரெண்டாக வெட்டினீங்கன்னா அப்படி ஒரு குழவு மாதிரி வந்துடும். அதில் சேகரிச்சுக்கணும். இதை எடுத்து எடுத்து வச்சுட்டு அதை இந்த பாம்பு புத்து, எங்கே பாம்பு புத்து இருக்குதோ அந்த பாம்பு புத்தோடைய உச்சி மண்ணுன்னு சொல்லுவாங்க. அதோடைய மேலே இருக்கக்கூடிய உச்சி மண்ணு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு இது சிட்டிக்கு எடுத்து அதில் போட்டு குழச்சிக்கணும். குழச்சிக்கிட்டு அதை இந்த மோதிர விரலால், அதாவது எப்படின்னா மோதிர விரலால் எடுத்து வைக்கணும். இல்லைன்னா முருகப்பெருமானுடைய வேல் அது நமக்கு பித்தளையில் கிடைச்சாலும் சரி, வெள்ளியில் கிடைச்சாலும் சரி, எந்த ஒரு மெட்டீரியலில் கிடைச்சாலும் சரி, இரும்பு வேண்டாம், அதில் தான் எடுத்து வைக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குது. எங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க, இப்போ நான் சொன்னல ரிஷிகேஷில் சொன்னது எங்களுக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது நிறைய பேரால் அந்த வேலு கிடைக்காது, இப்போ கடையில் வாங்கணும் அப்படின்னா மோதிர விரலால் எடுத்துக்கணும். எது அதை எடுத்து உதாரணத்துக்கு தொண்டையில் பிரச்சனை அப்படின்னா தொண்டையில் தடவிக்கணும். கண்ணில் பிரச்சனை, தலையில் பிரச்சனை, மார்பகத்தில் பிரச்சனை, வயிற்றுல எதை எங்கே பிரச்சனையோ அதை அங்கே குழைச்சி தடவிக்கணும். வெறும் தடவுனா மட்டும் போதாது, கந்த சஷ்டி கவசத்தை சொல்லணும், அதுதான் காப்பு, இது மருந்து, ரெண்டும் சேர்ந்து வேலை செய்யும். வெறும் கரண்ட்டு லைட் எரியாது, வெறும் பல்பும் எரியாது, பல்போட கரண்ட்டு சேரணும். அப்படிங்கிற ஒரு முறையில் இதை எடுத்து தடவிட்டு அந்த மந்திரங்களை, மந்திரம் மீன்ஸ்னால் தமிழ் வார்த்தை தான் எல்லாமே, ஏன்னா கந்தசஷ்டி கவசம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த கந்தசஷ்டி கவசத்தை படிக்கணும். படித்தோம்னால் எப்பேற்பட்ட வியாதியும் குறையும் அப்படின்னு ரொம்ப முக்கியம். இது வந்து ஆணித்தரமான ஒரு விஷயம். சுக்கு தான் இது. ஆனால் ஒன்று கூட சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு கூட ஒரு வார்த்தை சொல்கிறது உண்டு, நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை நான் கரெக்டாக சொல்கிறேன்னு தெரியல, எனக்கு லைட்டாக தான் ஞாபகம் அந்த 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 வேர்டு. ஏன்னா பழனிக்கு தைப்பூசத்துக்கு நான் வருஷம் வருஷம் போகிறது உண்டு. கிட்டத்தட்ட இது இருபத்தி இப்போ இனிமேல் இப்போ வர்றது போனால் ஒரு இருபத்தி மூணு வருஷம் இருபத்தி நாலாவது வருஷமோ ஞாபகம் இல்லை. அதில் போகும்போது அங்கே அந்த வார்த்தையை நான் பார்த்துருக்குறேன். அந்த சுக்குமல்லி காப்பி கொடுப்பாங்க, அந்த இடத்துல எழுதியிருப்பாங்க. அப்போ எனக்கு தெரியல அது சுக்குமல்லி காப்பிக்கு ஒரு சொல்லியிருக்காங்கன்ட்டு. இங்கே இப்போது நம்ம ரிஷிகேஷில் இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபதில் போகும்போது தான் நமக்கு தெரியுது இவ்வளோ ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறது. ஆக அந்த சுக்கை இப்படி பயன்படுத்தலாம். திரும்பவும் சொல்கிறேன், சுக்கை இழைச்சிக்கணும், புத்து மண்ணுடைய உச்சி மண்ணை எடுத்து அதில் கலந்துக்கணும். கொஞ்சம் தான் போட்டு கலந்து எங்கெல்லாம் உடம்புல பிரச்சனை இருக்குதோ அங்கு போடுவது சிறப்பு. அதே நேரத்தில் கந்தசஷ்டி கவசத்தையும் முழுசாக படிச்சுக்கணும். படித்தோம்னால் அந்த வியாதி குறையும். நான் அங்கே போயிட்டு, நான் இல்லை எங்கள் டீமு போய் கற்றுக்கிட்டு வந்தால் ரகசியம். சுக்கு இங்கேயே கிடைக்கிற பொருள், கந்தசஷ்டி கவசம் இங்கே பிறந்த ஊர் அது. கந்தசஷ்டி கவசம் தமிழ்நாட்டில் தான் பிறந்தது. திருச்செந்தூரில் அதை எழுதுனதாக சொல்லப்படுறது தமிழ்நாட்டுக்குள்ளே தான். ஆனால் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்கள் ஹரித்வார் ரிஷிகேஸ்வரியை பத்து நாளுக்கு இருந்து கற்றுக்கிட்டு வந்தோம். அது ரொம்ப ஒரு சிரிப்பாகவும் இருந்தது, பிரமிப்பாகவும் இருந்தது.
குருஜி, கந்த சஷ்டி கவசத்தை பொதுவாக எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது, எதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு வேணால் ஒன்று ரெண்டு சொல்லலாம். எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு அதெல்லாம் கணக்கே இல்லை, எல்லாத்துக்கும் பயன்படுத்த முடியும். உதாரணத்துக்கு இப்போ என்னுடைய பேர் என்ன குருஜின்னுவாங்க, சுவாமிஜின்றாங்க, என்னுடைய பேர் அக்னிருத்ரன். அதெல்லாம் தாண்டி என்னுடைய உண்மையான பேர் சரவணன் தான். எங்கள் அம்மா முருகப்பெருமானை வேண்டி பிறந்த குழந்தை தான் நான். பையனாக இருக்கணும் இந்த குழந்தை, எனக்கு அக்காலாம் இருக்காங்க, பையன் பிறக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி பிறந்த குழந்தை தான். ஆக முருகப்பெருமான கந்தசஷ்டி வழியாக வேண்டுறதுக்கு இதுதான் அதுதான்லாம் காரணம் வேண்டாம். புத்திரபாக்கியம் வேணும்னாலும் வேண்டலாம், கல்யாணம் ஆகணும்னாலும் வேண்டலாம், நோய் தீர்றதுக்கு எது எல்லாத்துக்குமே கந்தசஷ்டி கவசம் பொருத்தம்.
கரெக்டாக பொருந்தும். அதை படிக்கும் போதே தெரியும், அதை படிக்கும் போதே ஒரு உணர்வு இருக்கும் நமக்கெல்லாம். அவ்வளோ சக்தி வாய்ந்ததான் கந்த சஷ்டி கவசம். எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற கேள்விக்கு சொல்கிறேன். முக்கியமாக நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு பிரச்சனை, குறிப்பாக நோய் நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா இன்றைக்கி அதுதான் நிறைய, மற்றதுக்கெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணிடுறோம் நம்ம. நோய் கந்த சஷ்டி கவசம் படிக்கணும் அப்படின்னா நோய்வாய்ப்பட்டவங்களும் படிச்சுக்கலாம், இல்லை நோய்வாய்ப்பட்டவங்களுக்காக மற்றவர் படிக்கலாம். இதை எப்படி செய்தால் இன்னும் சிறப்புன்னு பார்ப்போம். நமக்கு கொஞ்சம் விபூதி இருக்கணும், கொஞ்சம் விபூதி எடுத்துக்கணும். இப்போ ஒரு நோய்வாய்ப்பட்டவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு உடம்பு பிரச்சனை, மன பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கந்தசஷ்டி கவசத்தை படிக்க படிக்க கொஞ்சம் விபூதி எடுத்து அவங்க மேலே போட்டுக்கிட்டே இருக்கணும். அது முடிகிற வரைக்கும் அவங்க மேலே கொஞ்சம் துளி, இப்போ எப்படி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறோம் அந்த மாதிரி முதல்ல புரிஞ்சுக்கணும். இது எப்படி இப்போ ஒரு ஒரு உடம்பு முடியாதவருக்கு விபூதியை சொல்லி இந்த மந்திரத்தை எப்படி நம்ம சொல்லி சொல்லி போடுறதுன்ட்டு நல்லா தெரியணும். திரும்பவும் சொல்கிறேன், கந்த சஷ்டி கவசம் என்பது நம்ம பொதுவாக பாருங்கள், அம்மன் போற்றி, விநாயகர் போற்றி, முருகர் போற்றி, சிவன் போற்றின்னு போற்றிகள் இருக்கும். போற்றினா முருகப்பெருமான உயர்த்தி பாடுறது, சொல்றது, சிவபெருமான உயர்த்தி, இதுதான் போற்றி. கந்த சஷ்டி கவசம் போற்றி கிடையாது, கவசம் நமக்கு தான், அது சுவாமிக்கு கிடையாது. ஆக நமக்கு தான் போது நாம் அதை செய்ய முடியும். விபூதி எடுத்து கந்த சஷ்டி கவசம் படித்து படித்து அவங்க மேலே எந்த இடம், வயிறு வலியாக வயிற்றுல போடலாம், கை வலியாக கையில் போட்டுக்கலாம், தலைவலிக்கு தலைக்கு, எப்படினாலும் அதை சொல்லி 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 விபூதி போட்டுக்கிட்டே வந்தோம்னால் அந்த வலி அப்படியே குறையும். விபூதி தான் பிரதானம். சரி, இப்போ அடுத்தது மனசு சரியில்லை, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா தண்ணியில் கந்த சஷ்டி கவசம் சொல்லி தண்ணியில் அந்த விபூதியை கலந்து குடித்தோம்னால் மனசு சரியில்லாத விஷயம் சரியாகும். ஒரு மாதிரி அஞ்சடிச்ச மாதிரி இருக்குது, ஒரு மாதிரியாகவே இருக்காங்க அப்படின்னா அதே கந்த சஷ்டி கவசத்தை படித்து விபூதியை தண்ணியில் கலந்து முகத்தில் நல்லா அடித்து விடணும். விட்டோம்னால் அவங்களுடைய முகத்தில் அந்த அந் அந்த அஞ்சடிச்ச மாதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது சரியாக போகும். ஏன் அப்படின்னா கந்த சஷ்டி கவசத்தில் அவ்வளவு எல்லாமே பண்ண முடியும், மொத்த மந்திர சக்தியும் அது. அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. இது இந்த ஃபீல்டு ஆளுங்களுக்கு மட்டும்தான் சில பேருக்கு தெரியும். இந்த மூலிகையை வச்சு சில காரியங்கள்லாம் செய்யறது உண்டு ஆன்மீகவாதிகள். அந்த மூலிகைக்கு காப்பு கட்டி தான் பறிக்கணும். ஒரு மூலிகை நம்ம உதா உதாரணத்துக்கு ஒரு ஒரு லட்சுமி கடாட்சத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம், நாய் உருவின்னு ஒரு மூலிகை இருக்குது. அந்த நாய் உருவியை எடுத்து பண்ணணும் அப்படின்னா அந்த எடுத்துட்டா செத்து போயிடும். ஒரு மரத்தை செடியை பிடுங்கினீங்கன்னா செத்துடும், அதுக்கு சக்தி இருக்காது. அதனால் என்ன பண்ணால் காப்பு கட்டுவோம். காப்பு கட்டுறது அப்படின்னா அதுக்கு ஒரு மஞ்சள் நூல் போட்டு அதை கட்டி அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தை சொல்லி அதை கட்டி வச்சுடுவோம். வச்சுட்டு அதுக்கு ஒரு ஊதுவத்தி கற்பூரம் காட்டிட்டு நாய் உருவியை பிடுங்கி எடுத்தோம் அப்படின்னா வேரோட வரணும். பிடுங்கி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த செடி சாகாது, அதோடைய சக்தி அந்த செடியிலே இருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து முறைப்படி செய்து அது என்ன செய்யணுமோ நாங்கள் செய்துக்குவோம். இதுக்கு வந்து காப்பு கட்டுதல்னு பேர். இதுக்கு சில மந்திரங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் கூட வேண்டாம். எந்த மூலிகை எடுக்கணும்னு முடிவு பண்ணாலும் கந்தசஷ்டி கவசத்தை சொல்லி காப்பு கட்டி பிடிங்கிட்டோம்னா அப்படியே உயிரோட இருக்கும். தனியாக பீஜம் உடைய மந்திரம் தேவையில்லை, மூலிகைக்கு இது போதும். அடுத்தது மருந்து நம்ம எத்தனையோ ரகங்கள் மருந்து செய்கிறாங்க, நிறைய வைத்தியர்கள் நாட்டு மருந்துகள்லாம் செய்கிறாங்க. அப்படி மருந்து செய்யும் போது குரு மருந்துன்னு ஒரு மருந்து உண்டு, அதுதான் மூல மருந்துன்னு சொல்கிறது. அதை பற்றி பெரிய நீங்கள் உடனே கேட்டுறாதீங்க, சாமி அந்த குரு மருந்தை கொஞ்சம் சொல்லுங்கள் மக்களுக்கு பிரயோஜனம் ஆகட்டும். அது பொதுவாக அது வந்து நிறைய கலவை சேர்ந்தது தான் குரு மருந்து. அதனால் அதை மக்களுக்கு டக்குன்னு சொல்ல முடியாது. குரு மருந்துன்னு ஒன்று உண்டு, அதை அடிப்படையில் மருந்துகள் செய்யறது உண்டு. ஒரு ஒரு வியாதிக்கும் நிறைய நாட்டு வைத்தியர்கள்லாம் செய்கிறாங்க மருந்து. அப்படி செய்யப்படுற மருந்துக்கு கந்த சஷ்டி கவசத்தை ம அந்த இந்த மந்திரத்தை அவாகனம் பண்ணி கொடுத்தோம்னால் அந்த மருந்து உயிர் பெற்றுவிடும். பயங்கர சக்தியோட வேலை. இதெல்லாம் எப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னா எனக்கு இப்போ போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் பல ஆராய்ச்சிகள், பல பெரிய பெரிய மனிதர்கள் ஆன்மீகவாதிகள்லாம் சந்திக்கும் போது இவ்வளவு விஷயங்கள் அதுலேருந்து வந்தது. அதாவது இழந்த சொத்தை மீட்டுறதுக்கு கூட கந்த சஷ்டி அந்த மந்திரம் பயன்படும். எதை நம்ம இழக்கிறோமோ அதை திரும்பியும் கொண்டு வரலாம். ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, ஆரோக்கியத்துக்கு மட்டும் கிடையாது. எதை இழந்தோமோ, கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்கன்னா இதே கந்த சஷ்டி கவசம் சொல்லி ஒன்று சேர்றதுக்கு வழி இருக்கு. சொத்தை இழந்துட்டாங்கன்னா கந்த சஷ்டி கவசம் படித்து இழந்த சொத்தை கொண்டு வர்றதுக்கு வழி இருக்குன்னு. எதை இழந்தாலும் திரும்பியும் பழைய நிலைக்கு வரும். ஏன் இது அப்படின்னா, முருகப்பெருமான்கிட்ட மகா அதாவது சக்தி வந்து அம்மா பார்வதி தேவியார் ஒரு வேல் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த வேலை வச்சு தான் கந்த சஷ்டி கவசமே இருக்கும். எல்லாத்துலேயும் கனகவேல் காக்க, கந்தவேல் காக்க, வைரவேல் காக்கன்னு அந்த வேல் தான் பிரதானமாக வரும். முருகர் வரமாட்டார். முருகருடைய ஆயுதம் வேல் தான் அந்த முழுசாக கதையில் வரும். அந்த வேலை கொடுக்கும்போது அந்த அம்மா சொல்லி கொடுக்குறாங்க மகாசக்தி, அதாவது பார்வதி தேவியார், இந்த வேல் எல்லாத்தையும் சாதிக்கும், இந்த வேலை விட்டு நீ எங்கே அடித்தாலும் இது போய் என்ன வேலையை செஞ்சுட்டு உன்கிட்டயே திரும்பி வந்துரும்ட்டு வரம் இருக்கு அந்த வேலுக்கு. அதனால்தான் வெற்றிவேல் வீரவேல், வெற்றியும் கிடைக்கும் வீரமும் கிடைக்கும், எதிரியும் அழிக்கும், நமக்கு சாதனையும் செய்து கொடுக்கும். அதனால போன வேல் திரும்பி வந்துடும். அதனால்தான் இழந்ததெல்லாம் மீண்டும் கொண்டு வந்துடும். நம்ம எதெல்லாம் நீ இழக்குரிய உன்னுடைய வாழ்க்கையில கந்தசஷ்டி கவசத்தை படித்தால் இழந்தவை மீண்டும் பெறலாம். எப்படி அந்த வேல் போயிட்டு திரும்பி வருது, அதே மாதிரி இழந்தவை மீண்டும். இது இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இந்த கந்தசஷ்டி கவசத்தில் முருகரை பிரதானமாக சொல்றதை விட முருகருடைய வேலை தான் பிரதானமாக சொல்லியிருப்பாங்க. அவருடைய ஆயுதம் தான் அங்கே பிரதானம். அதனால இழந்ததை, சொத்து இழப்பு, பிரிவினை, இதெல்லாம் சரி பண்ணுறது கந்தசஷ்டி கவசத்தில் இருக்குது. அதில் இல்லைங்கிறதுக்கு எதுவும் இல்லை. இது தெரியாமல் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் நிறைய கற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வெளியூர் போவோம். எல்லாமே இதுக்குள்ள அடக்கம்ங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் பிப்ரவரி மாதம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை வடநாட்டில் போயிட்டு. வேற என்ன சந்தேகம் கேட்கலாம்.
ரொம்ப சந்தோஷம் குருஜி. கந்த சஷ்டி கவசத்தை பற்றி சொன்னதற்கும் அதையும் தாண்டி அதை சார்ந்த பல ரகசியங்களை சொன்னதற்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது நான் நிறைய தெய்வங்களை பற்றியும் நிறைய பரிகாரங்களை பற்றியும் நான் நிறைய பேசியிருக்கேன். ஆனால் முதல் முதலாக நான் முருகரை பற்றியும் கந்த சஷ்டியை பற்றியும், ஆனால் அந்த ரெண்டை பற்றி எனக்கு நிறைய தெரியாது. முருகரை பற்றி தெரியும், கந்த சஷ்டியை பற்றி இப்போது நான் சொல்கிறேன். கந்த சஷ்டியை நான் படித்தது இல்லை.
அதை பற்றின விஷயங்களை இப்போ தான் ஒரு இப்போ சமீப காலம்தான் தான் நான் எனக்கு தெரிய வந்ததே. அதனால் அதை பற்றி பெருசாக பேச எனக்கு தெரியல. ஆனால் அதை சார்ந்த விஷயங்கள் இப்போ நான் போய் தெரிஞ்சுக்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயங்களை தான் நான் சொல்லியிருக்கேன். முருகப்பெருமானை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பு, அவருடைய கந்த சஷ்டியை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, குறிப்பாக வெற்றிவேல் வீரவேல் அந்த வேலை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் இந்த நிலையில் கிடச்சதை நான் ரொம்ப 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 பெருமையாக நான் எடுத்துக்கிறேன். அவருடைய பேரே எனக்கு இருக்குது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன். இன்னும் வர்ற நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்குவோம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, ரொம்ப சந்தோஷம். கந்த சஷ்டி கவசத்தை பற்றி சொன்னதற்கும் அதையும் தாண்டி பல ரகசியங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கும் மிக்க நன்றி. நாம் மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தொடர்புக்கு kamakhya ruthra peedam ஸ்ரீ சிவஞான குரு அக்னிருத்ர குருஜி அவர்கள், காமாக்யா தேவி உபாசகர். ஸ்ரீ காமாக்யா தேவி ஆலயம், வலதுகால் சாய்பாபா அபய குருஸ்தல வளாகம், அம்மன் நகர், காயார் மெயின் ரோட், கொளத்தூர் கிராமம், சென்னை ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஏழு, சென்னை வண்டலூர் கேளம்பாக்கம் மெயின் ரோட், மாம்பாக்கம் அருகில். செல் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து மூன்று ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஐந்து எட்டு ஒன்று ஆறு ஆறு ஆறு.